கொஞ்ச நாளத்துக்கு முன்னால அங்க ஒரு காவல்துறையை சார்ந்த ஒரு நபர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு முன்னால ரிப்போர்ட் பண்ணப்படாத பல்வேறு அசம்பாவிதங்கள் அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இவ்வளவு விஷயங்கள் நடந்த பிறகும் நீங்க அந்த இடத்தை கண்டும் காணாம பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடமாக வந்து அந்த இடத்தை வந்து மாத்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லைன்னா இந்த தவறுகள் வந்து அங்க நடந்திருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா, போதை கலாச்சாரம் தமிழகத்துல பெருகிருச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாகவே வைக்கப்படுது. தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இளைஞர்கள் 20 வயதிற்கு குறைவான நபர்கள் வந்து குற்றச் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. சாதாரணமாக கோவப்படுறதுக்கே கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து தமிழகத்தில் இருக்கு. தனியாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொலை செய்யப்படுறாங்க. தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல பிடிபடக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போதைக்கு அடிமையானவர்களாக இருக்கிறாங்க. 17, 18 வயசு அதற்கும் குறைவான வயதுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்திலையும் kovai மாணவி பாலியல் வன்கொடுமை செஞ்ச விஷயத்திலையும் பிடிக்கப்பட்ட அந்த 3 நபர்களும் வந்து போதையிலே இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே அவர்கள் வந்து குற்றவாளிகள், சிறையில் இருந்தவங்க 2 பேர் அதில் இருக்கிறாங்க. இப்போ ஜாமீன்ல வெளிவந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் இந்த மாதிரியான குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.